பொறுமையா பொறுமையா. என் மகன் எத்தனை வேலை பாரு. பொறுமையா பொறுமையா.
ஏய் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. ஏய் சாப்பிட்டு வின்றா.
கையில முடிஞ்சிருச்சு. கையில பொறுமையா பொறுமையா. நேரா பார்க்காத, கொஞ்சம் நிமிரு, கீழே வந்துடும். பொறுமையா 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 பொறுமையா
லைட்டா லைட்டா விடு நீ ஃபர்ஸ்ட் விடு விடு விடு.
பொறுமையா பொறுமையா பொறுமையா
அப்படி
பொறுமையா. ஏ அது திருப்பி திருப்பி வாடா, திருப்பி கூடாதா.
எப்படி சொல்றது?
பொறுமையா கொண்டாங்க.
இன்னும் கொஞ்சம்
வாயில கொண்டாந்து பிஸ்கட் நீங்க தொடாம கடிக்கணும்.
மூக்காட்டு, மூக்க மூக்காட்டு,
பொறுமையா பொறுமையா. தாங்க தாங்க, கீழே வந்துடும், கீழே வந்துடும். பொறுமையா.
மூக்காட்டு.
அந்த பாப்பா ஏ தள்ளிக்குங்க, எல்லாம் மறைச்சிட்டு. அது கையை வேற தொட்டுருச்சு. பாப்பா நீ அவுட்டு வா. கையை வேற தொட்டுட்டேன்.
சாப்பிட்டா மட்டுமே,
சாப்பிட்டா மட்டும்தான்.
இல்லைன்னா ஆள் ரிஜெக்ட் தான்.
கொஞ்சம் மூ காட்டுங்க, மூ காட்டு, மூ காட்டுங்க. ஐயோ அவ்வளவுதான், யாருமே இல்ல.
யாருமே இல்ல.
அடுத்தது கேள்வி கேளுங்க. ஏன் எல்லாம் ஒக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாம் நின்றுட்டே இருக்கிறீங்க.
என்ன ஒரு வீடியோ போடணும்
எப்படி பாக்குறது சொல்லுங்க.
போடணா. என்னையும் காட்டணும், என்னையும் காட்டணும்.
போடல போடல போடல. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் உட்கார வைய, நான் போடுறேன். எல்லாத்தையும் உட்கார வைய.
எல்லாரும் அப்படியே கொஞ்சம் உட்காருங்க. எல்லாத்துக்கும் மறைக்கிறோம், உட்காந்துருக்க எல்லாத்துக்கும் மறைக்கிறோம்.
ஏ கேப் விட்டு கேப் விட்டு நில்லுங்க, கேப் விட்டு கேப் விட்டு நில்லுங்க.
எல்லாரும் அப்படியே உட்காருங்க பாப்போம்.
அப்பதான் ஈஸியா இருக்கா.
எல்லாரும் உட்காருங்க. சேர் தான் ஃப்ரீயா இருக்கு, சேர் எடுத்து போட்டு உட்காருங்க எல்லாருமே.
பாருங்க, யாரும் இந்த பேரண்ட்ஸ் இருந்து யாரும் வராதீங்க. உட்காந்து பாருங்க. எல்லாரும் மறைச்சிக்கிறீங்க, யாருமே பாக்குறது கேம.
இங்க வந்து நின்னுங்க, தள்ளி தள்ளி நின்னுங்க.
எல்லாரும் பாக்குறது கேம். நீங்க வந்து மறைச்சிக்கிட்டு தான் அப்படியே.
அப்பதான் மூஞ்சி ஆட்டுறது கரெக்டா இருக்கா.
யாரும் குறுக்க வராதீங்க. யாருக்கு பாப்பா? இங்க பாருங்க, யாரும் குறுக்க வராதீங்க.
தள்ளி தள்ளி நில்லுங்க எல்லாம்.
எல்லாரும் உட்காருங்க, யாருமே குறுக்க வராதீங்க. டேய் அப்புறம் நீங்க எந்திரிங்க, எல்லாம் பிள்ளை உட்காருங்க. எந்திரிங்களா? எந்திரிங்களா? நாலு பேரு சேர் ஒரு சேர் நாலு பேர் எந்திரி.
ஏய் வா.
அதில் உட்காருங்க. யார் குறுக்க வர்றது? அதில் போ. குறுக்க வந்தீங்கன்னா நீங்க சங்கடப்படுத்துறாங்க. ரெடியா? நல்லா பிஸ்கட் போய் எத்திரி வைங்க, எத்திரி வைங்க. ஒன், யாராச்சும் இருக்கீங்களா? Ready, one two three start.
பொறுமையா கொண்டு வாங்க. பிஸ்கட் கடிச்சா மட்டும்தான் பிரைஸ்.
ஹலோ, கோல போட்டிக்கு பேர் கொடுக்காதீங்களா? அப்படியே என்கிட்ட வந்து பேர் கொடுத்துருங்க. கோல போட்டிக்கு யாராச்சும் பேர் கொடுக்காம இருக்கீங்களா?
அவுட்டு.
அவ்வளவுதான், க்ளோஸ் பண்ணிடுவேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
ரெண்டே பேர் தான் இருக்கிறீங்க, ரெண்டே பேர் தான். பக்கத்துல சூப்பரா
இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல க்ளோஸ் பண்ணிடுவேன். கோல போட்டிக்கு
ஆடப்பா.
வா வா வா, யாருன்னு சொல்லிட்டு ஆ கம்பு அடிச்சிருச்சுடா.
பேர் கொடுக்காதீங்க இருந்தா பேர் கொடுத்துருங்க.
ஓ, வாயில வந்ததில்ல, அப்புறம் என்ன அதுக்காட்டி அவசரம்?
சூப்பரா வாயிலிருந்து கிட்ட வந்துட்டு கம்பு தெரிஞ்சிருச்சு.
ஆ
அவ்வளோ. அடுத்து பெரியங்க வாங்க, பெரியங்க வாங்க, பெரியங்க வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
படம் போடுவாங்க.
ஆ படமா தெரியலையா?
படம் படம்
அதான் உனக்கு இல்ல. டேய், நீ ஓ ஓ உட்காந்து
படம் போடுவீங்களா?
யாராச்சும் பெரிய பெரியங்க வாங்க.
எல்லாம் கேப் கேப் விட்டுருங்க. நல்லா
ஜெயப்பட்டு இல்லைங்க வாங்க.
நல்லா கேப் விட்டுருங்க.
தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. இல்ல பின்னால போங்க, பின்னால போங்க.
நல்லா கேப் விட்டுருங்க. என்ன அங்க இடம் இருக்கு, தள்ளி இல்லைங்க.
இல்ல பின்னால போங்க, பின்னால போங்க. ஆ புரட்சி பின்னால பின்னால போ, பின்னால போ.
நாளைக்கு இது இல்ல, தெரியல.
பின்ன பின்னால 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 நல்லா பின்ன ஏன் பின்னால போக மாட்டேங்கிறீங்க?
சார் கேப் விட்டுருங்க, அப்பதான் ஈஸியா இருக்கா.
இந்த பாருங்க, ஒரு சின்ன பாப்பா பிஸ்கட் கடிச்சிருச்சு. சின்ன வாய் தான், பிஸ்கட் நீட்டா கடிச்சிருச்சு. இல்ல நீங்க எல்லாரும்
இன்னும் இரண்டு நிமிடமே உள்ளது. கோல போட்டிக்கு பேர் கொடுக்காதீங்க, வந்து பேர் கொடுத்துட்டு போயிருங்க. குடும்பத்திற்கு ஒரு கோலம் மட்டுமே. காலையில நேரமா டோக்கன் கொடுக்கப்படும். நைட்டே க்ளோஸ் பண்ணிட்டு டோக்கன் போட ஆரம்பிச்சிருவேன் நானு. அதுக்கப்புறம் சொன்னா எழுதிக்க மாட்டேன். கோல போட்டிக்கு வேற யாராச்சும் பேர் கொடுக்கறதா இருந்தா இப்பயே வந்து பேர் கொடுத்துருங்க. ஃபேமிலிக்கு ஒரு கோலம் தான்.
அன்னைக்கு வந்து தள்ளி இல்லைங்களா? என்ன தள்ளி? யாரும் குறுக்க வராதீங்க, இல்ல தூரமா வந்து பாருங்க.
கோல போட்டிக்கு பேர் கொடுக்குறீங்க வந்து பேர் கொடுத்துடலாம். எங்க மைக் செட்டுக்கிட்ட வேல்முருகன் இருக்காரு. ஒரு குடும்ப ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபர் மட்டுமே பேர் கொடுக்கணும். கோலம் வந்து நாங்க வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு குலுக்கல் முறையில நம்பர் எந்த பாக்ஸ் வருதோ அந்த பாக்ஸ்ல தான் நீங்க போடணும்.
மல்லி ஆத்துக்காரருங்க, ஆத்துக்காரரு. ஆ அப்புறம் நீங்க எதுல வந்தீங்க? பஸ்ஸில் வந்தீங்களா? சரி சரி சரி. ஆ கண்ணை சிமிட்டுறோம், கண்ணை ஆடிக்கிட்டே இருக்கணும், கண்ணை ஆடிக்கிட்டே இருக்கணும்.
ஏ ஸ்டார்ட் பண்ணி விட்றா.
கோலத்துக்கு வந்து.
ஹலோ, சரி, ரெடியா? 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 எல்லாரும் நெத்தியில வைங்க பிஸ்கட்டை. அக்கா பிஸ்கட் வைக்க நெத்தியில. Ready, one two three start. ஆரம்பிங்க. கடிச்சிங்க, முன்னாடி வந்துருங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அவுட்டு.
கடிச்சிங்க, கடிச்சிட்டு முன்னாடி வந்துருங்க.
ரெண்டு அவுட்டு, மூணு அவுட்டு,
கடிச்சிங்க, பிஸ்கட்டை கடிச்சிட்டு முன்னாடி வந்துருங்க.
மூணு அவுட்டு, நாலு அவுட்டு, அஞ்சு.
பொறுமையா கடிங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். தாழ்மைக்கா வெளியே வாங்க. கடிச்சா பெரியக்கா கடிச்சாங்க, சூப்பர். இன்னொருத்தர் கடிங்க கடிங்க கடிங்க. இந்த ஒரு ஆளு கடிங்க. ஆ, மூவரு கடிச்சாங்க. அவ்வளோ. முடிஞ்சு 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 முடிஞ்சு. ரெண்டு பேரு ரெண்டு பேரு. ஃபர்ஸ்ட் பிரியக்கா. யார யார்?